இந்த பூமியில வாழ்ற காலத்துல தர்ம நெறிகளை பின்பற்றி வாழ்ற உயர்ந்த ஆத்மாக்கள் இந்த பூவுலக வாழ்க்கை முடிஞ்சதும் உயர்ந்த அந்தஸ்தையும் உயர்ந்த பதவிகளையும் அடைவாங்க. அப்படி வாழ்ந்த துருவனும் சப்த ரிஷிகளும் வான் மண்டலத்துல நட்சத்திர அந்தஸ்தை அடைஞ்சாங்க. துருவ சரித்திரத்துக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பிரளயத்துக்கு அப்புறம் உருவாக்கப்படுற சிருஷ்டிலையும் பிரம்மதேவர் சப்த ரிஷிகளை, அதாவது 7 ரிஷிகளை படைப்பார். இவங்க சிருஷ்டி வேலைகள்ல பிரம்மதேவருக்கு உதவி செய்வாங்க. இவங்க பல காலம் தவம் இருந்து தெய்வீக சக்திகளை அடைஞ்சு இந்த பூவுலக வாழ்க்கைக்கான தர்ம நெறிகளை ஸ்தாபிப்பாங்க. இவங்க வானத்துல நட்சத்திரங்களா இருக்காங்க. இந்த 7 நட்சத்திர கூட்டத்தை சப்த ரிஷி மண்டலம்னு சொல்றோம். இந்த சப்த ரிஷிகள்ல ஒருத்தர் வசிஷ்டர், ராமரோட குலகுரு. இந்த சப்தரிஷி மண்டலத்துல வசிஷ்டரோட சேர்ந்து அவர் மனைவி அருந்ததியும் ஒரு நட்சத்திரமா இருக்காங்க. சப்த ரிஷிகள்ல வேற எந்த ரிஷி பத்தினிக்கும் கிடைக்காத அந்தஸ்து வசிஷ்டர் மனைவி அருந்ததிக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கும் கல்யாணம் முடிஞ்ச உடனே மணமக்களை வெளியில கூட்டிட்டு வந்து வானத்துல நட்சத்திரமா இருக்க அருந்ததியையும் வசிஷ்ட மகரிஷியையும் அவங்க நம்ம கண்களுக்கு புலப்படலைனாலும் வானத்தை பார்த்து கும்பிட சொல்றது வழக்கம். யார் இந்த அருந்ததி? இவங்களுக்கு எதுக்கு இந்த அந்தஸ்தும் இந்த மரியாதையும்? அருந்ததி பார்த்தா என்ன பலன்? சந்திரபாக நதிக்கரையில தாபசாரண்யம்னு ஒரு ஆசிரமம். இது முனிவர் மேதாதிதியோட ஆசிரமம். இவர் ஒரு சமயம் ஒரு பெரிய வேள்வி நடத்தினார். அந்த வேள்வியோட முடிவுல வேள்வி தீயிலிருந்து ஒரு பெண் குழந்தை தோன்றுச்சு. அந்த குழந்தைக்கு அருந்ததின்னு பேர் வச்சு அன்போடு வளர்த்தார். பிறந்ததிலிருந்தே தர்ம நெறிகளை பின்பற்றி வளர்ந்தது அந்த குழந்தை. எப்படி தண்ணியும் அக்னியும் ஒரு இடத்தை தூய்மை செய்யுமோ அப்படி உன்னதமான மனிதர்களும் அவங்க இருக்கிற இடத்தை தூய்மை செய்வாங்க. அப்படி அருந்ததி அந்த தாபசாரண்யம் முழுசையும் தூய்மைப்படுத்தினாங்க. அருந்ததிக்கு 5 வயசானப்போ பிரம்மதேவர் வந்தார். நல்ல ஒழுக்கங்கள் நிறைஞ்ச பெண்கள் கிட்ட அருந்ததிய கல்வி கற்க அனுப்பணும்னு சாவித்ரி தேவி கிட்ட அனுப்பவும் சொன்னார். முனிவர் அருந்ததியை கூட்டிட்டு சூரிய மண்டலத்துக்கு போனார். அங்க சாவித்ரி தேவியும் பகுலா கோமாதாவும் மானச பர்வதத்துக்கு புறப்பட்டுட்டு இருந்தாங்க. மானச பர்வதத்துல சாவித்ரி, காயத்ரி, சரஸ்வதி, பகுலா, திருப்பதா இந்த 5 அன்னையர்களும் தினம் கூடி உலக நன்மைக்காக பின்பற்ற வேண்டிய தர்மங்களை விவாதிக்கிறது வழக்கம். உலகத்துல உள்ள செடி, கொடி, மரம், பறவை, மிருகம்னு எல்லாத்தோட நன்மைக்காகவும் நடத்தை நெறிமுறைகளை வகுப்பாங்க. முனிவர் அவங்க கிட்ட தன் மகளுக்கு ஞானத்தை வழங்கணும்னு வேண்டி கேட்டார். அப்போ அந்த தேவிகள், அருந்ததி போன ஜென்மத்துல பிரம்மபுத்திரி சந்தியாவா பிறந்தா. விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்து அவர்கிட்ட உயிரினங்களுக்கு பிறந்த உடனே காம எண்ணங்கள் தோன்றக்கூடாது, வளர்ந்ததுக்கு அப்புறம்தான் தோன்றணும். 3 உலகங்கள்லையும் நான் கற்புல சிறந்தவளாவும் ஒழுக்கமும் பக்தியும் நிறைஞ்சு தர்ம நெறிகளை பின்பற்றுறவளாவும் விளங்கணும். எல்லா பிறப்புகள்லையும் என் கணவர் ஒருத்தரை தவிர வேறு யாரையும் காம எண்ணத்தோட நான் பார்க்க கூடாது. என்ன காம எண்ணத்தோட பார்க்கிற ஆண் தன் ஆண்மையை இழந்து இருபால் உயிரியா ஆகணுங்கிற வரத்தை அடைஞ்சா. அதனால அருந்ததி பகவான் விஷ்ணுவோட அருளால ஏற்கனவே ஒழுக்கம் உள்ளவளா இருக்கான்னு சொன்னாங்க. அருந்ததியும் அவங்களோட இருந்து அவங்களுக்கு பணிவிடைகள் செஞ்சு 7 வருஷம் படிச்சாங்க. உரிய பருவம் வந்ததும் பிரம்மதேவர் சொன்னபடி அவங்களுக்கும் வசிஷ்டருக்கும் கல்யாணம் நடந்தது. கல்யாணத்துல கன்னியாதானம் பண்றப்போ மணமகன் கையில மணமகளோட கைய வச்சு நீர் வார்க்கிறது வழக்கம். அப்படி இவங்க 2 பேர் கையிலிருந்து விழுந்த தண்ணி தான் 7 புனித நதிகளா சரயு, கோமதி, சிப்ரான்னு பல பேர்கள்ல ஓடுது. ஒரு சமயம் சப்தரிஷிகளோட மனைவியர் மேல ஆசைப்பட்ட அக்னி தேவரை திருப்திப்படுத்த அவர் மனைவி ஸ்வாகா அந்த ரிஷி பத்னிகள் உருவத்தை ஒவ்வொன்னா எடுப்பாங்க. ஆனா அவங்களால அருந்ததி உருவத்தை எடுக்க முடியாது. அப்போ ஸ்வாகா அருந்ததியை சந்திச்சு, உத்தமிய, யார் கல்யாணத்தப்போ அக்னி, அந்தனர், உற்றார் உறவினர் முன்னாடி அருந்ததியான உன்னை பார்த்து நினைவு கூர்றாங்களோ அவங்க சுகத்தையும் செல்வத்தையும் புத்திர பேரையும் அடைஞ்சு எப்பவும் கணவனோட இணைஞ்சிருந்து சுமங்கலியா பூவுலகத்துல அவங்க வாழ்நாள கழிச்சு உன்ன மாதிரியே புகழ்பெற்று புண்ணிய லோகத்தை அடைவாங்கன்னு வரம் கொடுத்தாங்க. அதனாலதான் இன்னைக்கும் மணமக்கள் கல்யாணம் முடிஞ்சதும் வானத்துல அருந்ததியை பார்த்து கும்பிடுறது வழக்கம். வேதவியாசரோட சிவமகா புராணத்துல மேல சொன்ன இந்த கதையோட சூரியன், அக்னி, இந்திரன் 3 பேரும் அருந்ததியோட பதிவிரதா தன்மையை சோதிக்கிற கதையும் சொல்லப்பட்டிருக்கும். இதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அருந்ததி நட்சத்திரம் ஒளி கொஞ்சம் மங்கலா தான் இருக்கும். அதனால அவங்கள நம்ம கண்களால பாக்குறது கஷ்டம். அதனால வானத்துல அந்த திசையில நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியக்கூடிய நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு படிப்படியா ஒன்னொன்னா பார்த்துட்டே வந்தா மங்கலான ஒளியோட இருக்க அருந்ததி நட்சத்திரத்தை பார்க்க முடியும். இப்படி தெரிஞ்சதை வச்சு தெரியாததை ஊகிச்சு தெரிஞ்சுக்கிறத அருந்ததி தர்சன நியாயம்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் தவம் செய்ய இமயமலை போனார். அருந்ததி ஆசிரமத்துல இருந்தாங்க. அப்போ இமயமலையில பனி பொழிவும் நிலச்சரிவும் ஏற்பட்டது. அதை தொடர்ந்து எங்கேயும் பஞ்சம். வசிஷ்டர் அருந்ததியோட நலனுக்காக ஈசன் கிட்ட வேண்ட அருந்ததி தன் கணவரோட நலனுக்காக அவங்களும் ஈசனை வேண்டினாங்க. சில மாசங்கள் கழிச்சு ஒரு நாள் ஆசிரம கதவை ஒரு சின்ன பையன் தட்டினான். பசிக்குதுன்னு சொன்னான். அரிசி இல்லாததால வறுத்த விதைகளை கொடுத்தாங்க. தான் வசிஷ்டர்கிட்ட சிஷ்யனா சேர வந்ததா சொன்னான். அருந்ததி தானே பாடம் சொல்லி கொடுக்கறதா சொன்னாங்க. ஒரு வருஷம் கழிச்சு வீட்டுக்கு திரும்பின மகரிஷி கிட்ட அருந்ததி அந்த சிறுவனை அறிமுகப்படுத்தினாங்க. சிறுவன் சிவபெருமானா காட்சி கொடுத்தார். ஈசன் அருந்ததியை பார்த்து, உன் கணவன் உன்னை பார்த்துக்கிற பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சார்னு சொன்னார். இறைவன் வசிஷ்டரை பார்த்து, உன்னோட பாதுகாப்புக்காக அருந்ததி ஆற்றின தவம் உன் தவத்தை விட பெருசுன்னு சொன்னார். அருந்ததியோட கற்பு, அர்ப்பணிப்பு, அசாத்தியமான அறிவு, அடக்கம், ஒழுக்கம் இதெல்லாம் அவங்கள சப்த ரிஷிகளுக்கு இணையானவங்களா உயர்த்துச்சு. அதனாலேயே அவங்க வானத்துல நட்சத்திர அந்தஸ்தை அடைஞ்சாங்க. வழக்கமா வானத்துல ரெட்டை நட்சத்திரங்கள்னா பெரிய நட்சத்திரம் நடுவுல இருக்கும், இன்னொரு நட்சத்திரம் அதை சுத்தி வரும். ஆனா இந்த அருந்ததி வசிஷ்டர் ரெட்டை நட்சத்திரங்கள் ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு சுத்தி வரும். இவங்கள நினைவு கூர்ந்து வானத்துல பார்த்து கும்பிடுற மணமக்கள் ரெண்டு பேரும் அருந்ததி வசிஷ்டர் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாவும் விசுவாசமாவும் ஒற்றுமையாவும் இணைஞ்சு அன்போடு வாழ்வாங்கங்கிறது நம்பிக்கை.